நீலகிரி மாவட்டம் குந்தா கோத்தகிரி கிராமத்தில் பழங்குடியின மக்களான கோத்தர் பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் பிக்கட்டி பகுதியில் இருந்த அரசு மதுபான கடையை கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அகற்றப்பட்ட நிலையில் மீண்டும் அதே பகுதியில் பழங்குடியின மக்களின் எதிர்ப்பை மீறி இரவோடு இரவாக மதுபான கடை திறக்கப்பட்டதாகவும், கோத்தர் சமூகத்தில் மது போதைக்கு அடிமையானவர்கள், குறிப்பாக இளைஞர்கள் மதுவால் நோய்வாய்ப்பட்டு உயிரிழந்து வருவதாகவும், இதனால் இளம்பெண்கள் கணவனை இழந்து பெற்ற பிள்ளைகளை வளர்த்திட பெரும் கஷ்டங்களை அனுபவித்து வருவதாகவும் கூறும் அவர்கள், பிக்கட்டி மதுபான கடையை சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவிற்கு இடமாற்றம் செய்ய வேண்டும் என இன்று உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் கோத்தர் பழங்குடியின மக்கள் மனு அளித்தனர். மனு மீது மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் எதிர்வரும் நான்காம் தேதி போராட்டம் நடத்தப்போவதாக பழங்குடியின மக்கள் தெரிவித்துள்ளனர்.
எங்கள் ஊரில் வந்து டாஸ்மார்க்னால நிறைய பாதிப்பு ஆயிருக்குங்க. சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் போகிறது கஷ்டமாக இருக்குது. மெயினாக ஒரு இருபத்தஞ்சி வயசில் இருந்த நிறைய விதவைங்க இருக்காங்க. எல்லாம் டாஸ்மார்க்னால தான் இறந்துட்டாங்க நிறைய பேர். அதனால் அவங்க வந்து டாஸ்மார்க் இல்லாமல் பண்ணணுன்றதுனால நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோங்க சார். அவங்க வந்து கண்டிப்பாக மனு எடுத்துகிட்டு ஆக்ஷன் எடுக்கணும். ஆக்ஷன் எடுக்கலைன்னா நாங்கள் வந்து போராட்டம் பண்ணலான்ட்டு இருக்கோங்க சார். நாலாம் தேதி அது எங்கே எல்லாம் டிசைட் பண்ணலாம் சார். பண்ணிவிட்டு அவங்க ஆக்ஷன் எடுக்கலைன்னா அதனால டிசைட் பண்ணிட்டு போராட்டம் பண்ணுவோம் சார்.
ஆனா கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் அரசாங்கம்.
முடிவு எடுத்து ஆகணும் சார் அரசாங்கம்.
சரிங்களா?
இல்லை, அன்னைக்கு பெட்டிஷன் கொடுத்ததுக்கு அவங்க ஆக்ஷன் எடுத்து இல்லாமல் பண்ணிட்டாங்க.
எல்லாமே கடையில உட்காந்து நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். பண்ணி ஆனா மறுபடியும் கொண்டு வந்து அதை ஜெகதலால இருக்கிற டாஸ்மாக்கை கொண்டு வந்து பிக்கட்டி பேரூராட்சியில வச்சிருக்காங்க.
மறுபடியும் அதே இடத்துல வந்து எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க அது இல்லாமல் பண்ணி ஏற்கனவே எடக்காட்டில் இருக்குது.
ம்.
அது தூரமாக இருந்த இருக்கிறதுனால எங்களுக்கு பரவாயில்ல. இது ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதுனால பத்து மணிக்கு போகிறாங்க, ஒன்பது மணிக்கு போகிறாங்க.
பக்கத்துல இருக்கறனால.
அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.